Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் சிக்ஸ்த்து தமிழில் இருக்கிற இயல் இரண்டில் இருக்கிற இலக்கணத்தை பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளானது. முதல் எழுத்து சார்பெழுத்து. சரிங்களா? எழுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். அது என்னது? முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஸோ உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. முப் ஸோ பன்னெண்டு பதினெட்டு ப்ளஸ் பன்னெண்டு முப்பது. இந்த முப்பது எழுத்துக்களும் என்னன்னு சொல்லுவாங்க? முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு எழுத்து தோன்றுவதற்கு, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் காரணமாக இருக்கிறது. உயிர்மை இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா முதல்ல இந்த பதினெட்டும் பன்னெண்டும் சேர்ந்தாதான் இரநூத்தி பதினாறு தோன்றவே முடியும். சரிங்களா? அது குறிலா நெடிலா நிர்ணயிக்கிறதும் இந்த எழுத்துக்கள் தான். ஸோ இந்த எழுத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் அடிப்படை. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்? முதல் எழுத்து அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முப்பது. இதெல்லாம் கேள்வியாக வந்திருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியாக வந்திருக்கு. முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்து முப்பது, பதினெட்டு, பன்னெண்டு, இரநூத்தி பதினாறுன்னு ஆப்ஷனில் வைப்பாங்க. நிறையா போய் இரநூத்தி பதினாறுன்னு அடிச்சிருக்காங்க, பன்னெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. உயிர் எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள், அதையும் பன்னெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து சார்பு எழுத்துக்கள். சார்புனா என்னது? ஒருத்தரை சார்ந்து வாழ்றது. ஸோ முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எல்லா எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்கள். ஸோ இது எத்தனை வகைப்படும்? பதி பத்து வகைப்படும். உயிரும் எழுத்தும் உயிரும் மெய்யும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து, அடுத்து ஆயுத எழுத்து, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியம். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? முதல்ல இதில் நம்பர் தெரிஞ்சு வச்சுக்க. முதல்ல முதல் எழுத்துக்கள்னா எத்தனை வகைப்படும்? முதல் எழுத்துக்கள்னா முப்பது எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகை? பத்து வகை. எத்தனை வகை? பத்து வகை. ஸோ உயிர்மைனா உங்களுக்கு தெரியும், உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகிறதுனால் உருவாகிறதான் வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள். உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இதோட கண்டிஷன் ரொம்ப முக்கியம். மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து உயிர் உயிர்மை எழுத்து உருவாகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இதோட கண்டிஷன் இருக்கும். இங்க பாருங்க, உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிருமாக சேர்ந்ததாக இருக்கும். இப்ப லீன்னு எடுத்துக்கலாம். இதோட ஒளி வடிவம் எப்படி இருக்கு? இல்லி. ஸோ மெய்யும் சேர்ந்திருக்கும். ஈங்கிறது என்னது? ஈங்கிறது உயிரெழுத்து. ஸோ இதோட எழு ஒலிக்கிற வடிவம் எது சேர்ந்ததாக இருக்கும்? உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஸோ அங்கே பாருங்க, இந்த லீ வந்து பார்த்தீங்கன்னா எதை ஒத்திருக்கிறது? இந்த மெய்யெழுத்தான இல்லை ஒத்திருக்கிறது.
இங்க பாருங்க, இதோட வரி வடிவம் எதை ஒத்திருக்கிறது? மெய்யெழுத்தை ஒத்திருக்கிறது. ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். லீ அப்படின்னா அது குறில் எழுத்து. ஸோ ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். குறில் நெடில் அரை மாத்திரை, சாரி ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரைங்கிறோம் இல்லையா? ஸோ அதனால ஒலிக்கும் கால அளவு எதை ஒத்திருக்கும்? அதோட அது கூட என்ன இனமான எழுத்து சேருதோ அதை ஒத்திருக்கும். இதோட என்ன சேரும்? ஈ சே ஈ சேரும். இது உயிரெழுத்து குறில். ஸோ இதோட கால அளவை ஒத்திருக்கும். வரி வடிவம் மெய்ய. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இதை கண்டிஷனாக கொடுத்து கேட்பாங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும். முதல் எழுத்து எது? உயிர்மெய் எழுத்து, பதினெட்டு பிளஸ் பன்னெண்டு. ஸோ இதை சார்ந்து வருவதனால உயிர்மெய் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்பெழுத்து வகை. கண்டிஷன் ரொம்ப முக்கியம், சரிங்களா? உயிரும் மெய்யும் சேர்றதுனால அது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக, இல்லி இல்லும் ஈயும், சரிங்களா? வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதோட எந்த இனமான உயிரெழுத்து சேருதோ அதையோட கால அளவு தான் இது ஒத்திருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து ஆயுதம். ஆயுதம் நாம் போன வீடியோவிலே பார்த்துருப்போம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்து வடிவம். இதற்கு வேறு பெயர்களும் இருக்கும். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, இது ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? அடுத்து அக்கேனம். அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. அக்கேனம் போடு அப்படின்னுவாங்க, சரிங்களா? நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. இக், அக், அக், அவ்வளோதான். அக்து, இக்கு, அக், ஆவும் இக்கும் சேர்ந்த மாதிரி வரும். தனக்கு முன் குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று இடையில் மட்டுமே வரும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பாயிண்ட் தான். இந்த பேராவல் இந்த இந்த பாடத்திலே ரொம்ப முக்கியம். ஆ இ, இங்க பாருங்க எப்படி எழுதுவீங்க? அக்து, இக்து, சரிங்களா? இப்படிதான் எழுத முடியும். முன்னாடி குறில் எழுத்து, அதுவும் உயிரெழுத்து தான் வரும். இல்லைன்னா முன்னாடி பெரும்பாலும் குறில் எழுத்து, முன்னாடி குறில் எழுத்து தான் வரும். ஈக்து ஆக்துன்னெலாம் வராது. தனக்கு பின் வல்லின உயிர்மை, நான் சொன்னேன் இல்லையா, தூ, இந்த மாதிரி தான் வரும். பின்னாடி உயிரெழுத்தோ மெய்யெழுத்தோ வரவே வராது. இக்கு வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி குறில் எழுத்து, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வல்லின உயிர்மை. வல்லின உயிர்மைன்னா என்னது? வல்லினம்னு என்ன? கசட தபர. ஸோ தூ, தா, கூ, எக்குன்னு வருதுன்னு வச்சுங்களேன். எக்கு, இங்கே பாருங்க, எக்கு அப்படின்னு வருதுன்னா எக்கு அப்படின்னு வருதுன்னா இது என்னது? எக்கு ஏ வந்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து நடுவில் வருதா? கசட தபர வல்லினம்னா என்னது? கசட தபர. ஸோ காக்கு இனமான எழுத்து என்னென்ன? கா கா கு கு. ஸோ இதில் ஏதாவது ஒரு உயிர்மை எழுத்து தான் வரும். ஸோ கூ வந்துருச்சு பாருங்க. ஸோ ஆயுத எழுத்து பெரும்பாலும் எங்கே வரும்? பெரும்பாலும் இல்லை, இடையில மட்டும்தான் வரும், வேற எங்கேயும் போட முடியாது. இதை முன்னாடி வச்சு நீங்கள் எந்த எழுத்தையும் எழுத முடியாது, கடைசியாக வச்சு எழுத முடியாது. ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காது. இது தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யும் சார்ந்து இயங்குவதால் இது என்னன்னு சொல்கிறோம்? ஆயுத சா எழுத்து சார்பெழுத்து வகை. ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் இங்கே பாருங்க. இதில் உயிர்மை பார்த்தாச்சு, ஆயுதம் பார்த்தாச்சு. மேலே வகுப்புகளில் இது மீதியெல்லாம் பார்ப்பீங்க. இந்த ஆயுதம் ரொம்ப முக்கியங்க. இது கேள்வியாக வந்திருக்கு. இந்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சரியானதை தேர்ந்தெடு, தனியாக தவறானதை தேர்ந்தெடு. இதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு புள்ளிகளை உடையது அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது ஆப்ஷன் வைப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.